அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானவு தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரமதான் மாதத்தில் அவசியம் ஓத வேண்டிய ஒரு துவாவை சொல்ல போகிறேன். இந்த துவாவை ஓதாமல் இந்த மாதத்தை நீங்கள் கடந்து விட்டால் கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாபத்துக்கு ஆளாக நேரிடும். ஏன்னா ஒரு நாள் மிம்பரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உரை சொல்லிட்டு இருக்காங்க, பயான் சொல்லிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முன்னாடி வந்திருக்காங்க. அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, சஹாபாக்கள் கண்ணுக்கு தெரியல. 3 முறை ஆமீன் சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு பிறகு சஹாபாக்கள் வந்து கேட்குறாங்க, அந்த நேரத்தில் நீங்கள் ஆமீன் சொன்னீங்களே எதுக்காக அப்படின்ட்டு. அதில் ஒரு விஷயத்துக்கு மட்டும் நான் இப்போ சொல்கிறேன், நமக்கு தேவையான விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். எதற்காகனா ரமதான் மாதத்தை அடைஞ்சு அதில் பாவ மன்னிப்பு கேட்காம அவங்க பாவங்கள் மன்னிக்கப்படாமல் யார் கடந்து விடுறாங்களோ அந்த மாதத்தை அவங்க நாசம் அடையட்டும் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லும்போது நபி அவர்கள் ஆமீன் அப்படி சொல்கிறாங்க. அப்போது இது ரமதான் மாதம். இந்த ரமதான் மாதத்தில் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த மாதத்தை நம்ம கடந்து விட்டால் நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாருமே இருக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாபத்தை பெற்றுத்தரும் செயல் அல்லாஹ்வும் சபிக்கின்ற ஒரு விஷயம். இப்போ ரமதான் மாதத்துல நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும்னா என்ன செய்யணும்? நாம தௌபா செய்யணும். தௌபா செஞ்சாதானே அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பா. அதனால சரியா பயன்படுத்திக்கிங்க இந்த மாசத்தை. பாவ மன்னிப்பு கேட்காம ஒரு நாளையும் நீங்க கடந்து விடாதீங்க. பாவ மன்னிப்பு கேளுங்க, அதிகமாக கேளுங்க. அந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டெய்லியும் சொன்ன ஒரு பாவ மன்னிப்பு துவா, சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நபி அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இந்த துவாவை ஓதி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். அவங்க பாவ மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லை, இருந்தும் கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க, நீங்கள் தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாச்சே, பிறகு எதுக்கு நீங்கள் இவ்வளோ துவா செய்கிறீங்க, இவ்வளோ நேரம் நைட்டு நின்று தொழுறீங்கன்னு. அப்போது நபி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு நன்றியுள்ள அடியானாக நான் இருக்க வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நபி அவர்களே அந்த அளவுக்கு கேட்டிருக்காங்கன்னா நாம் எத்தனை முறை கேட்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 70 முறைக்கும் அதிகமாக கேட்டிருக்காங்க. நாம் குறைஞ்சது ஒரு 100 முறையாவது கேட்கணும். இன்னிலேருந்து கணக்கு வச்சுக்கிங்க, குறைஞ்சது 100 முறையாவது ஓதுங்க. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் ஓதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்படியே இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கஷ்டமான வார்த்தைகள்லாம் இல்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி.
அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி மீளுகிறேன். சிம்பிளான ஒரு வார்த்தை தான், ஈஸியாக சொல்லக்கூடிய வார்த்தை தான். இதை திரும்ப திரும்ப அல்லாஹ்விடம் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கணும். மனம் வருந்தி கேட்கணும். அதாவது என் பாவம் மன்னிக்கப்படணும் அந்த மாதிரி நியத்து வச்சு அல்லாஹ்விடம் கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் மிக விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை இது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர்களை விரும்புகின்றான். அவன் மன்னிக்க தயாராக இருக்கான். அதுவும் புனிதமான இந்த ரமதான் மாதத்தில் அதிகமாக இந்த துவா ஓதுங்க. நமக்கு ஏற்படுற எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். பொதுவாக நமக்கு வரும் ஒவ்வொரு சோதனைகளுக்கும் காரணம் நாம் செஞ்ச தவறுகளுக்கு பாவங்களுக்காக தான். பாவங்கள் மன்னிக்கப்பட மன்னிக்கப்பட சோதனைகளும் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். உங்கள் தேவைகளும் ஒவ்வொன்றா நிறைவேறிக்கொண்டே இருக்கும். வீட்டில் வறுமை முசீபத் எல்லாமே நீங்கும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டால். அதனால் உங்கள் செல்வத்தில் பரக்கத்து வேணும், உங்கள் நோய் நீங்கணும், உங்கள் பிள்ளைகள் நல்லபடியாக இருக்கணும், கணவரின் வருமானம் அதிகரிக்கணும் சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும்ல. இது எல்லாம் நீங்கணும்னா இந்த ஒரு துவாவை அதிகமாக ஒதுக்கிங்க. எல்லாத்தையும் இந்த துவா சாத்தியமாக்கும். பவர்ஃபுல்லான ஒரு துவா. இந்த துவா ஓதாமல் ரமதான் மாதத்தில் ஒரு நாளை கூட நீங்கள் கழிக்காதீங்க. இந்த மாதத்தை வீணாக்க வேண்டாம். இந்த துவாவை தொடர்ந்து ஓதியவர்களுக்கு ரிசிக்கிற்கான அத்தனை கதவுகளையும் அல்லாஹ் திறந்து விடுவான். உங்கள் அத்தனை கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். நம்பிக்கையுடன் ஓதுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். அப்படி நல்ல முறையில் மாறணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.